அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, காரைக்குடி. பதிவு தேதி மார்ச் 7, 2025. நமது பண்ணையில் இன்றைய புது வரவாக வந்திருப்பது நல்ல அழகிய செவலை மறை நிற நாட்டு குட்டை ரக கிடேரிக்கன்று, நல்ல பால் வர்க்க கிடேரிக்கன்று. தற்போது 8 மாதம் வயதாகிறது. சுழி சுத்தமான முகலட்சணமான நல்ல கை வளர்ப்புக்கு ஏற்ற குட்டை ரக கிடேரிக்கன்று இது. தற்போது பால் குடி மறந்து மேய்ச்சல் வளர்ப்பு முறைக்கு தயாராகியுள்ளது. நல்ல சுழி சுத்தமான கை வளர்ப்புக்கு ஏற்ற அழகான கிடேரிக்கன்று இது. இந்த கிடேரிக்கன்று உங்களுக்கு பிடித்திருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு விலை விவரங்கள், போக்குவரத்து செலவு விவரங்கள் எல்லாம் பேசி தெரிந்து கொண்டு நம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். புதிதாக நாட்டின மாடுகள் வாங்கி வளர்க்க விருப்பம் இருக்கிறவங்க ஆரம்பத்திலேயே பெரிய பசு வாங்கி வளர்க்கிறதுக்கு சிலருக்கு ஒரு பயம், கூச்சம் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த கன்று தாராளமாக நீங்கள் வாங்கி வளர்க்கலாம், எந்தவித பயமுமின்றி. சுழி விவரங்கள் காட்டுகிறோம். நெற்றியில் இருக்கக்கூடிய சுழி சரியான ஸ்தானத்தில் ஒரே ஒரு சுழி சரியாக உள்ளது. கொண்டையிலும் ஒரே ஒரு சுழி சரியான ஸ்தானத்தில் அமைந்துள்ளது. முதுகில் திமிலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சுழி ஒரே ஒரு சுழி சரியான ஸ்தானத்தில் சரியாக பொருந்தியுள்ளது. வேறு தவறான சுழிகள் ஏதும் இந்த கன்றுக்குட்டியில் இல்லை.
இயன்ற அளவு எங்களால் முடிந்த அளவு நல்ல குணமான சுழி சுத்தம் முதலாவதாக பார்த்து விடுவோம். அந்த மாதிரி உங்கள் வீட்டு வளர்ப்புக்கு அல்லது பண்ணை வளர்ப்புக்கு மடிக்கூச்சம் இல்லாத நல்ல பால் வர்க்க பசுக்கள் கன்றுகளையே தொடர்ந்து நல்ல முறையில் கடந்த 5 ஆண்டுகளாக நம் பண்ணை மூலம் விற்பனை செய்து வருகிறோம். அந்த வகையில் நல்ல கயிறு நடைப்பழக்கம், மடிக்கூச்சம் இல்லாத சுழி சுத்தமான நல்ல பால் வர்க்கமான இந்த அழகான செவலை மரைக்கன்று உங்களுக்கு பிடித்திருந்தால் தாராளமாக எங்கள் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம் பண்ணையை சுற்றி ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தாராளமாக அந்த கன்றுக்குட்டியை வந்து நம்ம டூ வீலர்லேயே 2 பேர் வந்தாங்கன்னா நம்ம டூ வீலர்லேயே கூட கொண்டு போயிடலாம். அந்த அளவு குட்டை ரகத்தில் சிறிய கன்று தான். தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பசுக்கள், கன்றுகள், சினை மாடுகள், பால் மாடுகள் நம்ம பதிவேற்றிக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடித்த ஒரு பசுவோ கன்றோ எப்போ வந்தாலும் உடனடியாக எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நிறைய இதுபோல் நாட்டின மாடுகள், நாட்டின கன்றுகள் இதை மட்டுமே நாங்கள் தொடர்ந்து செய்கிறோம். வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி.